அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்புங்க, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, விதி முடிவதற்கு முன்பே இறந்தவர்கள் விதி முடியும் வரை பூமியில்தான் சுற்றி கொண்டிருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் இறந்துட்டேன், என் விதி முடிவதற்கு முன்பே நான் இறந்துட்டேன், எனக்கு இன்னும் விதியில் இடம் இருக்குது, இப்போது நான் பூமியிலேயே அலைப்பாஞ்சிட்டு இருக்கணுமா அந்த விதி முடிகிற வரைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இந்த கேள்வி என்பது வந்துங்க நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பட் சில பேர்த்துக்கு தன்னோட அன்புக்குரியவர்கள் இறந்ததுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கிறானோ, எப்படி நல்லா இருக்கானா இல்லையா அப்படின்னு அந்த அக்கறையில் அன்பில் கேட்பாங்க. சில பேர் பயத்தில் கேட்பாங்க, இந்த புராணத்தில் இது சொல்லியிருக்குதே, அது சொல்லியிருக்குதே, இவன் அப்படி அலைவாயும் இந்த அது வாயும் கஷ்டப்படும் அழுகும் அப்படின்னு இப்படின்னு பயத்தில் கேட்பாங்க. சில பேர்த்துக்கு என்னென்னா, சில கலாச்சாரங்கள் சொல்லியிருக்கோம், இப்படியெல்லாம் அந்த ஆத்மா என்பது உழன்று கொண்டு இருக்கும், அந்த விதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அது சாந்தியை நோக்கி திரும்பும்னா இப்போ அவங்களுக்கு தேவையில்லாத மனப்பதட்டமும் பயமும் வந்துவிடும். அதாவதுங்க, புராணத்தை பேசுகிறேன் ஆன்மீகத்தை பேசுகிறேங்கிற பேரில் மக்களுக்கு குழப்பத்தையோ மனப்பதட்டத்தையோ வலியோ வேதனையோ ஏற்படுத்தி விடக்கூடாது. அதனால் இந்த மூட நம்பிக்கையிலிருந்து நான் உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன அருளிய ஞானமோ அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு உண்மை இருக்குது. சோல்னா என்ன, ஸ்பிரிட்னா என்ன, ஆத்மா என்றால் என்ன, ஆத்ம சக்தி என்றால் என்ன. ஏன்னா சூட்சம உடல், ஒளி உடல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆத்மான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த ஆத்மாவுக்கு அந்த சூட்சம உடலுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த ஆத்மா தான் சூட்சம உடல் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அது இன்னும் தெளிவாக புரியணும். நான் தனி வீடியோவை போடுறேன். இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்மை ஒளி உடலாக நாம் உணர்வோம், சரிங்களா? ஒரு வெளிச்ச உடலாக உணர்வோம். நம்ம உடம்பை நம்ம பார்க்க முடியும். ஆனால் நமக்கு மேலே ஆத்மா இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஆத்மா ஆத்மலோகத்தில் இருக்குது, அது அதனுடைய வெளிச்சத்தால் நாம் ஆனவர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சூரியன் இருக்குது, சூரிய வெளிச்சம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ நாம் ஒரு ஒளி உடல்னா நம் ஆத்மாவினுடைய வெளிச்சத்தால் ஆன உடல். இப்போது நம்ம விதி முடிவதற்கு முன்பே மனுஷனாக இருந்து இறந்துட்டோம்னா இப்போ இந்த ஒரு வெளிச்சமாக நம்ம இந்த பூமியை தான் சுற்றிட்டு இருக்கணுமா அப்படின்னு இப்போ பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக விதி விடுவதற்கு முன்பாக இறந்துட்டீங்கன்னா விதி முடிகிற வரைக்கும், இந்த காலகட்டம் வரைக்கும் பூமியிலேயே சுற்றிட்டு இருக்கணும்னு எந்த ஒரு விதியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எந்த நிர்பந்தமும் நிபந்தனைகளும் இறைவனும் விதிக்க கிடையாது, பிரபஞ்சமும் விதிக்க கிடையாது, உங்கள் ஆன்மாவும் விதிக்க கிடையாது. இப்போ நான் இறந்துட்டேன்னா ஒரு வெளிச்ச உடலாக என்ன நான் உணர்றேன்னா, இப்போது ஒரு வெளிச்ச உடலாக இருக்கிற எனக்கு என்னுடைய ஆன்மா சில அனுமதிகளை கொடுக்கும். நீ விதி முடிவதற்கு முன்பே இறந்துட்ட, விதி இன்னும் இடம் இருக்கு, இப்போ ரகுவா இந்த வாழ்க்கையை மறுபடியும் நீ தொடர விரும்புறியா, உன் குடும்பத்தோட நீ மறுபடியும் மனுஷனாக வாழ விரும்புறியா அப்படிங்கிற உரிமை அது கொடுக்கும்.
ஒரு மனுஷன் இப்போ நான் கிடையாது, ஒரு ஒளி உடலாக இருந்தாலும் என்னோட ஞானம் இப்போது பெருசாக இருக்கும். அப்படிங்கும்போது என்ன காரணத்திற்காக நான் பிறந்தேன், நான் என்னென்ன செய்தேன் அப்படிங்கிறது எல்லாம் என்னோட உணர்வில் இருக்கும்போது நான் கண்டினியூ பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சில ஆன்மீக காரணங்களுக்காக ஒரு வெளிச்ச உடலாக இருக்கக்கூடிய நான் மீண்டும் வாழ விரும்புகிறேன்னா என்னோட ஆத்மா என்ன பண்ணுன்னா, விதியில் இப்போ நான் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டேன்னா அந்த ஆக்சிடென்ட் என்பதை நிகழாத ஒரு நிஜத்திற்கு என்ன ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். அப்போ என்ன நடக்கும்னா, நான் பாட்டு இன்றைக்கி வந்தேன், எனக்கு ஆக்சிடென்ட் நடக்கல, நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கிற ஞாபகம் மட்டும்தான் இருக்கும் எனக்கு. நான் ஒரு நிஜத்தில் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டேன், இப்போ ஒரு வேற ஒரு பேரல் ரியாலிட்டிக்கு என்னுடைய ஆன்மா என்பது என்னை ஷிஃப்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விபத்து நடக்கவே இல்லை. அப்போது எல்லா மனிதர்களும் ஒரு முறைக்கு மேல் இறக்கிறார்கள். நீங்கள் ஒரு சூட்சம உடலாக, ஒளி உடலாக மீண்டும் தொடர விரும்பியிருக்கிறீர்கள், தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்போது சில சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன், இல்லை நான் தொடர விரும்பவில்லை, சில ஆன்மீக காரணங்கள் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் பூமியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நான் கவனிக்க விரும்புகிறேன், என் குடும்பத்தினுடைய நிகழ்வுகளை நான் கவனிக்க விரும்புகிறேன், அவர்களுடைய முன்னேற்றத்தை நான் பார்க்க விரும்புகிறேன், இல்லை எப்படி இந்த உலகம் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க அடுத்த நிஜத்தை நோக்கி போகிறாங்க, எப்படி அவங்களுடைய அந்த எதிர்காலத்தை நோக்கி போகிறாங்கன்றதை நான் பார்க்க விரும்புகிறேன்னா அதை ஆன்மா அனுமதிக்கும். உடனடியாக வந்து இல்லை நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியோ, இல்லை நீ இருந்தே ஆகணும் பார்த்தே ஆகணும் அப்படின்னு இல்லை, நான் இல்லை எனக்கு வேண்டாம், விருப்பம் இல்லை, நான் மீண்டும் நான் ஆத்மாவை சாந்தி அடைந்த நிலைக்கு நான் ஆன்மானே உணர விரும்புகிறேன்னு நான் என்னுடைய ஆன்மாவுக்கு நான் விருப்பத்தை தெரிவிக்கும் போது அந்த வெளிச்சத்தை அது உள்வாங்கிக் கொள்ளும். அப்போ வந்து நீ இப்படித்தான் இருந்தாகணுன்ற நிபந்தனைகள் விதிக்காது. இப்போ உதாரணத்துக்கு நான் நிறைய தவறு பண்ணியிருந்தேன், எனக்குள்ள நிறைய டென்ஸ் எனர்ஜிஸ் இருந்ததுன்னு சொன்னால் கூட சாந்திக்கு நான் அடைய முடியும் இம்மீடியட்டாக. நான் தவறுகளே நிறையா செஞ்சிருந்தாலும், ஆனால் அந்த தவறுக்குண்டான விளைவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, என்னுடைய அந்த வெளிச்ச உடலில் அந்த எனர்ஜிஸ் இருக்கு இல்லையா, அதை வேறு நிர்ணயங்கள் மூலமாக கூட ஆத்மா என்பது வந்து சமன் செய்து கொள்ள முடியும். பூமி ஒன்னே இடம் கிடையாது, பூமி மட்டும்தான் ஒரே நிஜம் கிடையாது, மனுஷனாக பிறக்கிறதா ஒரே இதுன்னு கிடையாது. வேறு பரிமாணங்களில் மனுஷனாக பிறக்காம வேறு பரிமாணங்களில் எடுத்து கூட சில நிர்ணயங்கள் மூலமாக நான் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். அதனால ஆத்மாக்கு வந்து இந்த பூமி தான் ஒரே களம், நீ அங்கே மனுஷனா பிறந்து பிறந்து இறந்து வா அப்படின்லாம் அது சொல்லாது. இதெல்லாம் வந்து ஒரு சுருக்கப்பட்ட பார்வையிலிருந்து பார்க்கக்கூடிய நிஜம், சரிங்களா? அப்போது நான் வந்து பிறக்க விரும்பல, நான் பூமியில் சுற்றி வரும் ஒரு ஆன்மாவாக சில நிகழ்வுகளை நான் கவனிக்க விரும்புகிறேன்னா தாராளமாக அது என்னை அனுமதிக்கும். அந்த சுதந்திரம் எனக்கு உண்டு. இப்போ அடுத்தது, நான் என் குடும்பத்திற்கு அல்லது என்னுடைய இனத்திற்கு இல்லை குறிப்பிட்ட மக்களுக்கு இல்லை குறிப்பிட்ட கிராமங்களுக்கு ஒரு வழி நடத்தும் தெய்வமாக நான் இருக்க விரும்புகிறேன். ஒரு எல்லை தெய்வமாக, ஒரு காவல் தெய்வமாக, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு குலசாமியாக, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கோ குறிப்பிட்ட மக்களுக்கோ வழிகாட்டும் ஒரு தேவதையாக தெய்வமாக நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு நான் விரும்பினேன்னா அதற்கும் ஆன்மா அனுமதிக்கும். விதிக்கு முன்பே நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நான் வந்து அந்த தெய்வ நிலையை அடைய முடியும். ஏன்னா நீ பிறருக்கு நன்மை செய்வதற்கு இந்த பிரபஞ்சம் தடை செய்யாது. சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நான் குலதெய்வம்ங்கிறதெல்லாம் அப்படியே புண்ணியம் செய்த ஆத்மாக்கள் அப்படின்னு நீங்க நினச்சிக்காதீங்க. அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் கூட பாவத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு முயற்சியாக மக்களுக்கு வந்தவங்க ஒரு அது தெய்வ நிலையிலிருந்து உதவி கூட அவங்க அதை சமன் செய்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதுல சில புரிதல் உங்களுக்கு தேவை. அப்போது என்ன பண்ணுறது, ஒரு தெய்வமாக என்ன இருப்பதற்கும் அனுமதி உண்டு. இப்போ நான் குறிப்பிட்ட இப்போ என்னோட வந்து விதி நிர்ணயத்தில் 100 வயசு வாழணும், நான் 60 வயசுலேயே இறந்துட்டேன், மீதி 40 வருஷம். அந்த 40 வருஷமாக தெய்வமாக இருக்க முடியுமானா அப்படி அல்ல. நான் எப்போ தெய்வ நிலை வந்து என்னுடைய நிஜத்தில் என் மக்கள் என்னை வேண்டுவதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதம் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சிருக்கும். அந்த தெய்வமெல்லாம் என்ன பண்ணுது, அவங்க வந்து மறுபடியும் வந்து அவங்க தன்னுடைய உயர் நிஜத்துக்கு உள்வாங்கப்படுவார்கள். புரியுதுங்களா? அது மாதிரி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த தெய்வமாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த நிர்ணயத்தில் இருந்தேன்னா என் விதி முடிந்ததுக்கு அப்புறம் கூட நான் பூமியில் இருக்கலாம் வேணும்னா, அதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ நான் தெய்வமாக இருக்கிறதுக்கும் அனுமதி உண்டு. இப்போ ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க, நிறைய தவறு பண்ணியிருக்கிறாங்க, தன் மரணத்தையே ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த ஆன்மா என்ன பண்ணும்னா அந்த ஒளி உடலை பூமியை சுற்றி ஒரு ஆவியாக அது அனுமதிக்கும். ஒரு பேயாக கூட உழவிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெளிச்ச உடலானது ஒரு பேயாக சுற்றிட்டு இருக்குதே, அப்போ ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்க, அதன் ஆன்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, சில காரணங்களுக்காக சில அனுபவங்களுக்காக அது அனுமதிக்கின்றது. அது அப்படி பேயாக அந்த வெளிச்ச உடல் உழன்றுட்டு இருந்தாலும் ஆத்மாவால் கைவிடப்படுவதில்லை. நீங்கள் ஒரு மனுஷனாக பிறக்கிறீங்கன்னா உங்களோட விதி நிர்ணயத்திலேயே உங்களுக்கு உங்கள் ஆன்மாவினுடைய இறை வழிகாட்டுதல் உண்டு. எந்தெந்த தெய்வங்களோட நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களோ அந்த தெய்வங்களுக்கும் வழி நடத்துவாங்க. பட் சில காரணங்களுக்காக அப்படி உழன்று கொண்டிருப்பது தான் சில சமநிலைப்படுத்தும் ஒரு வழி அப்படின்னு உங்களோட ஆத்மா முடிவு பண்ணுச்சுன்னா, அப்படி உழன்று கொண்டிருப்பதின் மூலமாக கூட அது சமநிலைப்படுத்தலாம் அப்படின்னு அது முடிவு பண்ணுச்சுன்னா, அப்போது அந்த உழன்று கொண்டிருப்பார்கள் விதி முடிவது வரைக்கும். அதன் பிறகு விதி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட உள்வாங்க பண்ணலாம். அப்படி ஒரு ரேர் இன்சிடென்ட்ல, அதாவது 100ல் ஒரு வாய்ப்பாக அப்படி நிகழ்வதற்கும் வாய்ப்புண்டு. அப்படி நிகழவே நிகழாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எல்லாருமே விதி முடிஞ்சதுக்கு முன்னால் இறந்துட்டாங்கன்னா விதி முடியிற வரைக்கும் பூமியில் இருந்தே ஆகணும் அப்படின்ற கம்பல்ஷன் கிடையாது. விதி முடிவதற்கு முன்பே இறந்தாலும் அவர்கள் சாந்தி நிலை அடைய முடியும். தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, நல்லது பண்ணியிருந்தாலும் சரி, சமநிலைப்படுத்துவது கண்டிப்பாக அந்த ஆன்மா பண்ணும். அது வேறு எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் மூலமாக கூட அது பண்ணிக்க முடியும். அது ஒரு பிரச்சனை இல்லை. சரி, நான் பூமியில் இருக்க விரும்புகிறேன் ஒரு ஆன்மாவாகன்னு சொன்னால், விதி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் அந்த ஒரு பூமியை சுற்றி ஒரு ஒளி உடலாக நீங்கள் இருக்கலாம். அதற்கும் உங்கள் ஆன்மா அனுமதிக்கும். ஸோ அதனால் பிரபஞ்சம் என்பது வந்துங்க உங்களோட ஃப்ரீ will அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட சுதந்திரத்தை எப்போதுமே காக்கும். சில சமயங்களில் ஆன்மா வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்கும், இல்லை நீ வேண்டாம் உள் வாங்கிக்கலாம்னு சொல்லி உள் வாங்கிக்கும். அப்படி பண்ணாலும் கூட அது ரொம்ப ரொம்ப எது சரியோ, எது உங்களுக்கு அவசியமோ உங்களுடைய வெளிச்ச உடலுக்கு அந்த பேசிஸில் தான் அந்த முடிவு எடுக்குமே தவிர கட்டாயத்தின் பேரில், நிர்பந்தத்தின் பேரில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காது. ஆத்மா என்பது வந்து சச்சிதானந்த நிலையில் இருக்கும் ஒரு அன்பு சார்ந்த ஒரு விஷயம் தான் அது. சரியா? ஆனால் இந்த ஆத்மாவிற்கும் ஒளி உடலுக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்கள் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சால் தான் உங்களுக்கு ஆன்மீகம் புரிய வரும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வேற ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா இறந்த ஆத்மாக்கள் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்கன்னா அந்த ஆத்மான்னு சொல்கிறாரு, ஒளி உடல்னு சொல்கிறாருன்னு குழப்பம் வந்துடும். அதனால தான் நீங்கள் என்னோட ஆன்மீகத்தை ஃபஸ்ட்டு நல்லா டீப்பாக புரிஞ்சிட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிறத வச்சுட்டு ஏன் ஆன்மீகத்தை புரிய ட்ரை பண்ணிங்கன்னா கடினம். ஏன்னா என்னோடது நேரம் தூரம் அப்படின்ற பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர் ஞானத்தை என் உயர் பரிமாண தெய்வங்கள் அருளியிருக்கிறார்கள். அடுத்த வீடியோவில் அதற்குண்டான டிஃப்ரென்ஸ், Soul னா என்ன, ஸ்பிரிட்னா என்னன்ற டிஃப்ரென்ஸை தெளிவாக உங்களுக்கு நான் விளக்குறேன். அது ஆன்மீகத்தில் இன்னும் ஒரு தெளிவையும் ஒரு படிநிலையும் உங்களை உயர்த்தும். ஸோ அதனால் விதி முடிவதற்கு முன்பே இறந்துட்டாங்க, ஆனால் விதி முடிகிற வரைக்கும் பூமியில் தான் இருந்தாகணும் அப்படின்னு கம்பல்ஷன் கிடையாது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் விதி முடிவதற்கு முன்பே இறந்தாங்கன்னா விதி முடியும் வரையோ அல்லது விதி முடிந்ததற்கு பிறகோ என்னென்ன அவர்களால் முடிவுகளை, அந்த வெளிச்ச உடலானது என்னென்ன முடிவுகளை எடுக்க முடியும், அதற்கு அந்த சுதந்திரம் இருக்கிறது, அதற்கு அந்த ஆன்மா அனுமதிக்கும் எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? அதாவதுங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்கன்னு. உங்களுக்கு எல்லா விஷயம் எளிமையாக புரிஞ்சிருச்சுன்னா அந்த ஆன்மீகத்திலே பிழைன்னு சொல்கிறேன் நான். ஆன்மீகத்தை நீங்கள் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆழம் என்னன்னு நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். எல்லாரும் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, உங்கள் ஆன்மீகம் சற்று கடினமாக இருக்கிறதுன்னு. ஆமாம்மா, உயரிய ஆன்மீகம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் புரிஞ்சிருக்கிற விஷயத்திற்கும் நான் சொல்லும் விஷயத்திற்கும் முரண்பாடுகள் இருந்ததுன்னா உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். அப்போது நீங்கள் புரிஞ்சிருக்கிறது எந்த அளவுக்கு ஆழமானதுன்ற புரிதல் உங்களுக்கு வரணுமில்ல, தேடல் உங்களுக்கு வரணுமில்ல. தேடல் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? அதனால் எல்லாமே எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஆன்மீகம் ஒரு முழுமையான உண்மையை சொல்லாமல் அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கப்பட்டு அதில் நிறைய திரிபுகளோடு உங்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுமான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுடைய வளர்ச்சிக்கு, ஆன்மீக வளர்ச்சிக்கும் சரி, ஒரு மனிதனாக, ஒரு தெளிவான மனிதனாக இருப்பதற்கு என்ன ஆன்மீகம் தேவையோ அதை நான் சொல்கிறேன். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. எங்கேயோ ஒன்று இடிக்குது அப்படின்னா எனக்கு இது புரியலை அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதை சொல்லிக் கொடுப்பது தான் எனக்கு வேலை. இறைவன் எனக்கு இந்த ஞானத்தை அருளியிருக்கிறார். அதை எல்லா மக்களினோட வளர்ச்சிக்காக கொண்டு செல்வது என்னோட நோக்கம். அதை சரியாக பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலைன்னா எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். சரியா? நான் அடிக்கடி லைவ் செஷனில் வருவேன். உங்களோட கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன். நிச்சயம் என்னுடைய ஞானத்தை உங்களோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தும் அந்த விதத்தில் என்னுடைய பணி என்பது இருக்கும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.